நான் ஜாக்கி சேகர், Kadhaippom Vaa சேனலுக்காக justice for Deepak அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கேரளாவிலையும் சரி இந்தியாவெங்குமே அது வந்து பரபரப்பான ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. அதை பற்றின ஒரு விரிவான ஒரு பார்வை தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ். செய்தி பரிமாற்றம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் எப்போ வந்து இந்த சோஷியல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் நல்லதும் வருது, கெட்டதும் வருது. ஸோ ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம், ஐ மீன் ஒரு செய்தி வந்து உங்கள் கண்ணில் பட்டதுக்கப்புறம் உடனே நீங்கள் அதுக்கு தீர்ப்பு எழுதிடுறீங்க. ஓகே, அதனால் நிறைய உயிர்கள் வந்து பறி போயிருக்கு. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயமா சொல்கிறது என்னென்னா, சென்னையில் சவுகார்பேட் பக்கம் ஒரு குழந்தை வந்து தவறுதலாக பால்கனியிலேருந்து கீழே விழுந்துருச்சு. பால்கனி பக்கத்தில் இருக்க ஒரு கூரையில் விழுந்துருச்சு. செகண்ட் ஃப்ளோரோ தேர்ட் ஃப்ளோரோ. அந்த குழந்தைய வந்து காப்பாற்றிட்டாங்க. ஆனால் சமூக வலைதளங்களில் இதெல்லாம் வந்து ஒரு அம்மாவா, குழந்தை வந்து பால்கனிலேருந்து உழற வரலையும் என்ன பண்ணிகிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரியான கூச்சல்கள், என்ன சொல்கிறது, அந்த சமூக வலைதளங்கள் அந்த பொண்ணை போட்டு பயங்கரமாக படாத பாடுபடுத்தி அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. பெரிய மன உளைச்சலுக்குள்ளாகி தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. இப்போ அந்த குழந்தை வந்து அனாதை இருக்குது. இது ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக நடந்த உண்மை சம்பவம். இதில் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ நான் இருக்கிறேன் ஒரு ஐடென்டிட்டியை வச்சு நான் வந்து இப்போ ஒரு விஷயம் எழுதுகிறேன். ஒரு விஷயத்தை நான் தப்பாக சொன்னாலும் கூட, ஆமாங்க நான் தப்பாக சொல்லிட்டேன், தவறுதலாக ஒரு விஷயத்தை நான் பண்ணிட்டேன் அப்படின்றத என்னால் வந்து ஒரு செய்தியாக உங்களுக்கு சொல்ல முடியும். ஆமாங்க ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு அப்படின்னு மறுப்பு சொல்ல முடியும். ஆனால் எல்லார்கிட்டேயுமே இந்த செய்திகள் கடத்தக்கூடிய ஒரு டூல் இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, ஃபேக் ஐடியில் வந்து அவங்களுக்கு இஷ்டத்துக்கு அவங்க மனசில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கொட்டுறாங்க. அதனாலே இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணி வச்சுட்டு அவன் இன்னும் பேசுகிறான். சில அக்கௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவன் வீரவசம்லாம் பேசுவான். கேட்டால் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிட்டு வச்சு இன்னொருத்தனுக்கு வந்து அட்வைஸ்லாம் எடுத்துகிட்டு இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சோஷியல் மீடியா அப்படி போயிட்டு இருக்கும்போது சோஷியல் மீடியான்றது வந்து ஒரு கயிறு மேலே நடக்கிற விஷயந்தான். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். ஆனால் ஒரு செய்தியை போட்டதுமே என்னென்னா, அதில் வந்து கட கட கடன்னு வல்லூறுகள் மாதிரி வந்து உள்ளார பூந்து கருத்துக்களை சொல்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் ஒன்று நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்கள், ஒரு குழந்தைய வேணும்னு ஒரு அம்மா வந்து பால்கனிலேருந்து தூக்கி போடுவாங்களா? அவங்களுக்கு வீட்டில் 1000 வேலைகள் இருக்கும். அப்போ வந்து எதேச்சே கண்ணசந்த நேரம் வந்து அந்த குழந்தை வந்து கம்பி வழியாக வெளியே வந்து அந்த கூரையில் விழுந்துருக்கலாம். அது தவறு தான். அது என்னென்னா, அது வேணும்னு யாரும் பண்ணலை, எதேச்சையாக ஒரு விபத்து. அது அது தவறுன்னு கூட சொல்லக்கூடாது, சாரி, விபத்து அது. அந்த விபத்தை வந்து உடனே வந்து அதுக்கு முன்முடிவுகள், உரைகள், தெளிவுரை, விரிவு உரை எல்லாம் எழுதி அந்த பொம்பளையை வந்து சாவடிச்சிட்டானுங்க. அப்படியான ஒரு விஷயம் கேரளாவில் நடந்திருக்கு. தீபக் அப்படின்ற ஒரு 48 வயது மதிக்கத்தக்க நபர் வந்து இறந்து போயிருக்காரு. காரணம், இதே மாதிரி ஒரு சோஷியல் மீடியாவில் அவரை வந்து ஹராஸ்மெண்ட், புல்லிங் எல்லாம் பண்ணுறாருன்னு சொல்லி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுன்னு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு அவர் வந்து இறந்துட்டார், தற்கொலை பண்ணிட்டார்.
விஷயம் என்னென்னா, பஸ்ஸில் வந்து ஷம்சிதா அப்படின்னு ஒரு பொண்ணு போயிருக்காங்க. இவர் வந்து கோழிக்கோடில் ஒரு துணி கடையில் வேலை செய்கிறார். அங்கேருந்து கண்ணூருக்கு போகிற பஸ்ஸில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த பஸ்ஸில் வந்து அவர் வந்து தன்னை வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணார், அதாவது பாலியல் சீண்டல்கள் நடந்தது அப்படின்றத அவங்க வந்து வீடியோவாக பதிவு பண்ணி போட்டதும் அது 2 மில்லியன் வியூ போனதுமே உடனே, அதாவது ஃபஸ்ட்டு வந்து அது எனக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா தீபக் எவ்வளோ பேசி பார்த்துருக்காரு. ஆனால் அது 2 மில்லியன் வியூஸ் போக ஆரம்பிச்சதுமே என்னாச்சுன்னா, அவர் மீது நிறைய கண்டனங்கள் வந்து எழ ஆரம்பிக்குது. இந்த ஆம்பளைங்களே இப்படி தான், பொறுக்கி பசங்க, யாரையும் விட்டு வைக்க மாட்டாங்க அப்படின்ற அந்த பொது புத்தியில் என்ன இருக்குமோ அதை ஃபுல்லாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து ரெண்டு விஷயத்தை பேசுகிறோம். ஒன்று, ஒரு ஆண் இந்த மாதிரியான விஷயங்களை செய்வானா செய்கிறான். நிறைய பெண்கள் இந்த மாதிரியான பாலியல் சீண்டல்களை அனுபவிச்சிருக்கிறாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு பிக் பாஸ் பிரபலமான, அதாவது Bigg Boss title winner Divya கூட வந்து ஃப்ளைட்டில், காலியாக இருந்த ஃப்ளைட்டில் பின்னாடி சீட்டில் இருந்தவனே வந்து என்னை வந்து பாலியல் சீண்டல் பண்ணான் அப்படின்றதும் அது வந்து எவ்வளவு பெரிய தைரியம் அப்படின்றதும் கண்டிப்பாக இது இந்த மாதிரியான விஷயங்களை எல்லா பெண்களுமே கடந்து வந்திருக்காங்க. பட் இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க அது வீடியோ பதிவாக போட்டதுக்கப்புறமே ஒரு நீங்கள் அதுதான் சொல்கிறேனே, இப்போ நான் ஒரு விஷயம் ஒன்று பேசுகிறேன், நடுவில் மட்டும் நீங்கள் வந்து ஒரு 20 செகண்ட் கட் பண்ணின்னு வச்சுக்கோங்க, முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியாது, பின்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஆஹா எப்படி இவர் வந்து பேசலாம், இந்த கருத்து வந்து இப்படி வராதே, நான் உதாரணத்துக்கு சொன்ன விஷயத்தையே வந்து உண்மையான விஷயமா நீங்கள் மாற்றி கூட சொல்லலாம் இந்த சோஷியல் மீடியா யுகத்தில். ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அது கண்டினியூஸாக இருக்கிற வீடியோ இல்லாமல் அந்த வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்க. கண்டினியூஸாக வரும்போது அவர் என்னென்ன பண்ணார் ஏது பண்ணாருன்னு ஓரளவுக்கு தெரியும். இவங்க அதை கட் பண்ணி எடிட் பண்ணி தான் அதை போட்டிருக்காங்க. அதுக்கே கண்டன குரல்கள் வந்து அவர் வந்து தன்னுடைய உயிரை மாற்றிக்கிட்டாங்க. இப்போ அந்த சம்சிதா ஆமாம் அவங்கள வந்து கைதும் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இதெல்லாம் இல்லாமல் அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க, இன்னொரு வீடியோவும் போட்டிருக்காங்க. எதுன்னா, இந்த மாதிரியாக பிரச்சனை ஆனதுமே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னொரு வீடியோவில் நான் வந்து என்னை பாலியல் சீண்டல் உட்படுத்தப்பட்ட விஷயத்தை தான் நான் பதிவு பண்ணி போட்டேன், அவர் அவசரப்பட்டாருன்றதுக்காக நான் எதுவும் செய்ய முடியாது, நான் வந்து என்கிட்ட எல்லா ரைட்ஸும் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஒன்றே ஒன்று தான், ஒருவேளை தீபக் அப்படி செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு ஒரு சாரர் வந்து பேசுகிறாங்க. பெண்களுக்கு இந்த மாதிரி பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை அதை செஞ்சிருக்கலாம்ல அவர், இப்போ அவர் இல்லை, ஆனால் அவர் செஞ்சிருந்தா கூட செஞ்சிருக்கலாம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன பேசுகிறாங்கன்னா, ஏங்க பஸ்ஸில் நிறைய கூட்டம் நிறைய இருக்குது, அந்த டைமில் வந்து இடிக்கிறாங்க அப்படின்னா கூட ஒரு நியாயம் இருக்குதுங்க, பஸ்ஸில் காலியாக தாங்க இருக்குது, அவர் முன்னாடி இருக்கிறாரு, இவங்க வீடியோ எடுக்கும்போதே இவங்க தான் முன்னாடி போகிற மாதிரி இருக்குது. இப்போ பிரேக் அடிக்கிறாங்க இல்லை வேகத்தடை வருதுன்னும் போது கிட்ட போகும்போது அப்படி படுதுன்னே வச்சுக்காங்களேன். இப்போ இது வந்து அந்த இடத்துல வந்து நெருக்கமாக இருந்ததுன்னா கூட நீங்கள் பரவாயில்ல நீங்கள் சொல்லலாம். அவர் வந்து தனியாக தான் இருக்கிறாரு, இவங்க தான் அந்த வீடியோ எடுத்து கிட்ட போகிற மாதிரி தான் இருக்குது. அதுவும் வந்து டாப் ஆங்கிள்லாம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன விஷயம்னா, ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. இவங்க ரீல்ஸ் மோகம் அதிகமாக இருக்குது, இவங்க இத்தனைக்கு வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட்டு, லெக்சரரு, காமர்ஸ் லெக்சரர் அப்படின்லாம் அவங்களுடைய ஐடியில் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்க எல்லாத்தையுமே பதிவு பண்ணி போடுறவங்க இவங்க. அதுதான் வந்து அதில் தெரியுது. அதில் என்ன பிரச்சனைன்னா, அப்படி ஒரு வேளை உங்ககிட்ட இந்த ரைட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த ஆதாரத்தை கொடுத்து கூட நீங்கள் அவரை கைது செய்ய வச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் ரீல்ஸ் பைத்தியமாக ரீல்ஸில் லைக் வரணுன்றதுக்காக இந்த விஷயத்தை செஞ்சுட்டாங்கன்றது தீபக்குக்காக தோள் கொடுத்த துயரத்தில் பங்கெடுத்த அவருடைய நண்பர்கள் வந்து எல்லாமே அப்படி தான் பேசுகிறாங்க. ஆனால் இவங்க அவர் கண்டிப்பாக தப்பு தான் செஞ்சார் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னதுமே, ஸோ பெண்கள் சொல்லும்போது அதை நம்பாமல் இருக்கும்ல. ஏன்னா இந்த மாதிரியான பாதிப்புக்குள்ளாக்கப்பட்ட பெண்கள் நிறைய பேர் இருக்காங்கன்றதுனால அந்த பக்கத்தையும் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. எது எப்படியோ உண்மையிலே அந்த வீடியோ நான் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் தாங்க இருந்தது. அவ்வளோ கூட்டம் இருந்ததுன்னா இந்த சாத்தியங்களை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு 10% அவர் தீபக் வந்து செஞ்சிருப்பார்ன்ற ஒரு பக்கம் வரணும்னே வச்சுக்கோங்களேன். ஆனால் கூட்டமே இல்லாத ஒரு இடத்துல அவர் வந்து டிஸ்டன்ஸில் தான் நிற்கிறாரு. நிறைய இடத்துல அவர் டிஸ்டன்ஸ் தான் நிற்கிறார். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல லைட்டாக அப்படி வந்து லைட்டாக உடம்புல படுற மாதிரி தாங்க இருக்குது நான் பார்த்த வரலையும், அவங்க போட்ட வீடியோவில் பொறுத்த வரலையும். ஸோ இதை வைத்து ஒரு முன்முடி எழுதி அதை வந்து வீடியோ போட்டு அது 2 மில்லியன் போய் இப்போ ஒரு உயிர் இல்லை. ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு சின்ன ஃபோட்டோவோ இல்லை ஒரு வீடியோவோ ஒருத்தனுடைய வாழ்க்கையே வந்து நாஸ்தியாக்குன்றதுக்கு ஒரு உயிர் போயிடுச்சு. ஆனால் ஒருத்தவனை இதே மாதிரி அசிங்கப்படுத்துகிற மூமெண்ட் வந்து கேரளாவில் நடந்தது. அதுவும் மெட்ரோ ரயிலில் 2017 எல்டோ அப்படின்ற ஒரு பயணம் பண்ணுறாரு. அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் டயர்டில் மெட்ரோவில் எல்லாரும் படுக்கிற சீட்டில் அவர் படுத்து தூங்கிட்டார். அதில் என்ன வந்து வைரல் ஆச்சுன்னா, எல்லாரும் உட்காந்து போகிற சீட்டில் ஒருத்தன் குடி குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்கான் அப்படின்ட்டு. இந்த குடி குடிச்சிட்டு படுத்திருக்கான் அப்படின்றது வந்து என்னென்னா, ஒரு கால் மேலே கால் போட்டு தூங்கிட்டார். அதுதான் பிரச்சனை. நம்ம ஊரில் வந்து இந்த கால் மேலே கால் போடுறதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் எடுத்து வரும். அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு கால் மேலே கால் போட்டு தூங்கியிருப்பார் அசதியில். அதன் பிறகு அவங்க நண்பர்கள்லாம் அவங்களுடைய சக தோழர்கள் எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, அப்படி கிடையாது, அவர் குடிக்க பழக்கமே கிடையாது, அவங்க ஹாஸ்பிட்டலில் உறவினர்களை பார்க்கறதுக்காக போய் அவர் டயர்டில் தூங்கிட்டார், அப்படி வந்து அவர் தண்ணி அடிக்கிற பழக்கம்லாம் கிடையாதுன்னு இப்போ இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறம் மெட்ரோ ட்ரெயினில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, நாடு முழுக்க இப்படி ஒரு விஷயமா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஃப்ரீ பாஸே கொடுத்தாங்க. மெட்ரோ ரயிலில் அவர் வந்து எப்பொழுதும் பயணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஃப்ரீ பாஸை வந்து மெட்ரோ ரயில் வந்து கொடுக்குது. அது மட்டும் கிடையாது, அதை குறித்து ஒரு படம் வருது. அந்த படம் பேர் வந்து விக்ருதி. ஏன்னா அந்த சம்பவம் வந்து 2017 நடந்தது, 2019 18 நினைக்கிறேன் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இதில் வந்து நம்ம மஞ்சும்மல் பாய்ஸ் ஷோபின் ஷாகிர் அவரும் சுராஜ் வெஞ்சராமுடு, சுராஜ் வெஞ்சராமுடு ரெண்டு பேரும் தான் அந்த படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. இதில் சுராஜ் வெஞ்சராமுடு இந்த எப்படி வந்து எல்டோ வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, அதில் வந்து அவருக்கு வந்து வாய் பேச முடியாது அவருக்கு.
அவருடைய மகளை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு வரும்போது தான் அவர் டயர்டில் தூங்கிப்பார். அதை தான் வந்து இது யாருன்னா நம்ம ஷோபின் ஷாகிர் தான் வந்து ஃபோட்டோ எடுப்பார். ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி வந்து தூங்குறாங்கன்னு சொல்லி அது பிரச்சனையாகி அது வந்து ஒரு நெகிழ்ச்சியான படம். மஞ்சுமா இவங்க மமிதா பைஜெல்லாம் அதில் நடிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு படம் வந்து எடுக்கிறதுக்கு காரணமே இப்படி வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு அப்பாவு மீது ஒரு குற்றச்சாட்டை வந்து ஏனோ தானே நீங்கள் ஃபோட்டோ பார்த்ததுமே உங்களுக்கு வந்து என்ன தோணும் அப்படின்றதான். நான் இதுக்கு தான் நான் திரும்ப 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 சொல்கிறது என்னென்னா, ஆப்பிள் டிவியில் டிஸ்க்ளைமர்னு ஒரு வெப்சீரிஸ் இருக்குது. உங்களுடைய பொது புத்திக்கு எல்லாத்துக்கும் பதில் அதில் இருக்குது. நீங்கள் அந்த படத்தில் காமிக்கிற அந்த சீனை வச்சு அந்த படத்தை இப்படி தான் நீங்கள் முடிவு பண்ணும்போது அப்படிலாம் இல்லவே இல்லைன்னு சொல்லும். ஆனால் அடல்ட் சொல்லியது நம்ம ஜாக்கி சினிமாஸில் அதுக்கான விமர்சனம் கொடுத்துருக்கோம். திரும்ப சொல்கிறேன், டிஸ்க்ளைமர் ஆப்பிள் டிவியில் இருக்குது. பார்த்து நீங்கள் பாருங்களேன், உங்களை செருப்பை கைட்டி அடிக்கும், உங்கள் பொது புத்தியை செருப்பை கைட்டி அடிக்கும். அதுதான் உண்மை. அப்படியான ஒரு விஷயத்தை தான் இந்த ஷம்சிதா வந்து பண்ணி அதை பண்ணுறது. அதான் சொல்கிறேன், இதை வந்து இந்த நடக்கவே நடக்கலைன்னு சொல்ல முடியாது, நடந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. இதுதான் இங்கே பிரச்சனை. ஆனால் என்னன்னா, பெனிஃபிட் ஆஃப் டவுட்னு ஒன்று இருக்குல்ல, அதீதமான கூட்டத்தில் இதை பயன்படுத்தி நிறைய பேர் இடிப்பாங்க. ஓகே, அப்படி வந்து ஒரு விஷயமாக நடந்திருந்ததுன்னா நிச்சயமாக வந்து கண்டிப்பாக பேசலாம். ஆனால் கூட்டமே இல்லை, அங்கே வந்து பெரிய கூட்டமே இல்லை. இவங்க வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கட்டத்தில் மேலே அது வந்து சாட்சி வேணுன்ற மாதிரி கிட்ட போகிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் கிடையாது, அந்த வீடியோ வந்து ஒரு 20 செகண்டே கூட கட் பண்ணி கட் பண்ணி வரும்பொழுது அது வந்து நம்பகத்தன்மையான ஒரு தோற்றத்தை உருவாக்குது. ரெண்டாவது, மில்லியன் கணக்கில் வியூஸ் போனதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டோன்றதுக்கப்புறம் கூட வந்து என்கிட்ட ஆதாரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். புரியுதுங்களா? ஒரு விஷயம் நான் வந்து இப்படி ஒன்று நினைக்காம நான் ஒன்று ஒரு விஷயம் நான் பேசிடுறேன், திடீர்னு வந்து அது வந்து பெரிய வைரலாகி போகும்போது அதுலேருந்து பேக் அடிக்காமல் ஆமாம்மா அவர் அந்த குற்றச்சாட்டு செஞ்சார் அப்படின்னு நான் பேசலாம் இல்லை நான். அந்த மாதிரி தான் அங்கே நடந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மேபி தெரியல, அது உண்மையாக பொய்யா அப்படின்னு தெரியல. நம்மளுக்கு இதில் வந்து பெரிய முன்முடிவுகளே எழுத முடியாது. ஆனால் எது எப்படி ஆகினும் ஒரு உயிர் போயிடுச்சு. அதனால் கேரளா கொந்தளித்திருக்கிறது. என்னது justice for Deepak அப்படின்றது. இதுக்கு இணையான இன்னொரு விஷயத்தை ஆண்கள் பண்ணுறாங்க. ஓகே, அது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பஸ் ஸ்டாப்லேயும் பெண்கள் இருக்கும்போது இவங்க வந்து இந்த அட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு, இந்த பிஸ்கட் பாக்கெட் அட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இது வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இருந்தாலும் இது நீர்த்து போக வைக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒரு குழந்தை இறந்துருச்சு. அந்த குழந்தை வந்து கரூர் இதில் வந்து எப்படி இறந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து ஒரு அமைச்சர் வந்து பார்த்துட்டு அழுறாரு. அந்த அழற ஒரு விஷயத்தையும் அந்த வார்த்தைகளை, அழுகையின் போது வெளிப்பட்ட வார்த்தைகளை ஒரு படத்தில் வந்து பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் அதை வந்து அந்த அழுகை கேலி செய்கிற விதமாக வந்து என்ன அதை வந்து ஒரு நடிகர் ஏன் ஜீவா அது வந்து அதை வந்து பேசுகிறாரு, பெரிய கண்டனத்துக்குள்ளாகுது. அது எப்படி வந்து ஒரு ஒரு குத்துயிரும் கொலையுருமான ஒரு உயிரை வந்து பார்த்துட்டு வந்து ஒரு மனுஷன் வந்து அழும்போது அந்த வார்த்தையை நீங்கள் எப்படி வந்து அது காமெடியாக்க முடியுன்றதான் அங்கே கேள்வி. பெரிய கண்டனங்களை வந்து நடிகர் ஜீவா இதனால் எதிர்கொண்டு வர்றார். ரைட். அப்புறம் அது டைரக்டாக தான் வச்சார், நான் பேசலை அப்படின்னாரு. ஆனால் நிறைய இடத்துல அந்த விஷயத்தை அவர் வந்து பேசி ஆடியன்ஸை வந்து ஹாப்பி பண்ணுறேன்னு சொல்லி பைத்தியக்காரத்தனமாக அந்த விஷயத்தை பேசினார் வச்சுக்கோங்களேன். ஆனால் என்னென்னா அந்த மாதிரி அதுக்கு நிகராக இங்கே அந்த அந்த அட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு போய் அதை நீர்த்து போக வைக்கிறாங்க. அதான் இதுவும் வந்து ஒரு காமெடியான ஒரு விஷயமா அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக அது தப்பு அது அப்படின்றேன். ஏன்னா தீபக்கினுடைய இறப்புக்கு நீதி கிடைக்கணும். இது வந்து இதில் வந்து நிறையா வந்து என்ன பெண் அப்படி எது சொன்னாலும் அதை நம்பிடுறோம் அப்படின்ற ஒரு பொது புத்தியை உடைக்கிறதுக்கு ஏதோ ஒன்று ரெண்டுன்னா பரவாயில்ல, நீங்கள் நிறைய அதை மாதிரி பண்ணும்போது என்னென்னா இந்த விஷயத்தை நீர்த்து போக வைக்கிற மாதிரியான விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், விக்ரித்தி அந்த படம் பேர், மலையாள படம் பேர். அதாவது அந்த மெட்ரோ ட்ரெயினில் தூங்குற ஃபோட்டோவை மட்டுமே வச்சு முன்முடிவு எழுதின விஷயம் விக்ருதி. சவுகார்பேட்டில் இதே மாதிரி ஒரு குழந்தை வந்து விழுந்துருச்சு, அந்த அம்மாவை சாவடிச்சிட்டானுங்க. இப்போ தீபக்கு இது வந்து இன்னும் அதிகமாகிட்டு தான் போகும். ஆனால் நண்பர்களே, உங்கள் எல்லாருக்குமே சொல்கிற ஒரே விஷயந்தான், ஒரு செய்தி வந்ததும் ஆறாமற இருந்து அது என்னாச்சின்னு தெரிஞ்சு அதன் பிறகு அதுக்கு நீங்கள் வந்து முன்முடிவுகளோ முடிவுகளோ எழுதலாம். ஆனால் அவருக்கான அந்த விஷயத்தை வந்து வெளிப்படுத்துவதற்கு முன்பாகவே, அவங்க தரப்பு நியாயம்னு ஒன்று சொல்கிறதுக்கு முன்பாகவே பொது புத்தியில் இருக்கிற விஷயத்தை வச்சு தீர்ப்பு எழுதுனால இன்றைக்கி வந்து தீபக்ன்றவர் வந்து மரித்து போயிருக்கிறாரு. கேரளா கொந்தளிக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியாவெங்குமே இந்த செய்தி வந்து ஒரு பரபரப்பான ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. ஸோ தீபக்குடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அதில் எல்லாரும் சொல்கிறது அதுதான், வீடியோ எடுத்தியா பிரச்சனை இருக்கா, அவங்ககிட்ட ஆதாரம் இருக்கா, எடுத்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்கலாம்ல. இதை வந்து இவ்வளோ பெரிய விஷயமா வந்து சோஷியல் மீடியாவில் போடும்போது அது வந்து இவ்வளோ இப்போ பாப்கார்னில் வந்து பிரச்சனையாக இருக்குது, தியேட்டரில் வந்து ஸ்க்ரீன் வந்து இன்டர்வல் வந்து போட்டாங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து கேட்கும்போது அதில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு நிறுவனத்தை ஒரு குழுவை சார்ந்து, தனிநபர் சார்ந்த ஒரு விஷயத்தை வைக்கும்போது உங்களுக்கு ஆதாரம் இருந்தால் அதை வந்து கம்ப்ளைண்ட்டாக கொடுத்து உள்ளார போட்டிருந்தா கூட அவர் உயிரோடு இருந்திருப்பாரே, இப்படி வந்து ஒரு உயிர் போயிருக்குமா, அது அவர் என்ன தப்பு, அவர் பக்கம் நியாயத்தை இங்கே கேட்கவில்லையே. இப்போ உதாரணத்துக்கு விக்ருதியில் நடந்த அந்த சம்பவம் இருக்கு இல்லையா, மெட்ரோ ட்ரெயினில் தூங்குறதுக்கு ஒரு பக்கம் அவர் சொல்கிறார், நான் வந்து 2 நாளாக டயர்டில் வந்து ஹாஸ்பிட்டலில் பிள்ளைய பார்த்துருந்தா நான் தூங்கினேன் அப்படின்றதான் படம். டயர்டில் தூங்குனது, குடிச்சிட்டு தூங்கலை. ஆனால் நீங்கள் தூங்குனதுமே என்னன்னா குடிகாரன் தான் அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவான், ஏன் டயர்டில் பண்ணவே மாட்டான். இந்த புத்தி நம்மளுக்கு வர்றதே இல்லை பாரு. ஒருத்தவன் வேலை செஞ்சுட்டு டயர்டில் தூங்குவான்ற புத்தியே வரல, குடி குடிச்சா தூங்குவான். கேரளா குடிப்பாங்க, ரைட், அப்போ தூங்குனாங்க, ரைட்டு. ஒன்று ராஜா அம்பு, அம்பு யார் கூட ராஜா, ரைட், எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி முன்னூறு எழுதும்போது அங்கே எல்லோ வந்து அதுக்கான பதிலை சொல்கிறார். ஆனால் இங்கே தீபக் அதற்கு பதில் சொல்வதற்கான கால அவகாசமும் எதுவுமே இல்லாமல் தன்னை மாய்த்து கொண்டது தான் இது பெரும் சோகம். ஸோ அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாம் வேண்டுவோம். இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறி வருவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.